சொல்லுகின்றோம், உங்களுக்கு நாங்கள் கொடுப்பது டிசம்பர் 31 வரை. இந்த முறை வந்து இந்த மாதிரி தான் நடக்காது. உங்களுடைய 505 தேர்தல் வாக்குறுதியும் டிசம்பர் 31 வரும் பொழுது கிட்டத்தட்ட 1.75 வருஷம் ஆகியிருக்கும். நீங்கள் இதுவரைக்கும் டாஸ்மாக மூடுவேன்னு கூட சொன்னீங்க. நாங்கள் கேட்பது டிசம்பர் 31 2022க்குள்ள இதை நீங்கள் செய்யவில்லை. 505 தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற முடியவில்லை. நிறைவேற்ற முடியாத தேர்தல் வாக்குறுதிக்கு தேதி கொடுக்க முடியவில்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டாஸ்மார்க்கிலே பாதி டாஸ்மாக்கை மூடவில்லை என்றால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாத யாத்திரை ஜனவரி 1ஆம் தேதி கன்னியாகுமரி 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 விவேகானந்தர் பாறையில் ஆரம்பித்து சென்னை கோபாலபுரத்திலே முடித்து வைப்போம். 365 நாட்கள் இந்த பாத யாத்திரையை மாநில தலைவர் என்கின்ற முறையில ஜனவரி 1ஆம் தேதி 2023 காலை 6 மணிக்கு, நேரத்தை தேதி அனைத்தும் கூட இப்பவே சொல்லிவிடுகின்றோம். விவேகானந்தர் பாறையிலிருந்து ஆரம்பித்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுக்கும் நடந்து சென்று 77,000 வாக்குச்சாவடிகளுக்கும் சென்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கிராமங்களுக்கும் நடந்து சென்று 365வது நாள் குடும்ப ஆட்சியை அகற்றுவதற்காக கோபாலபுரத்திலே அந்த பாத யாத்திரை முடியும் என்று சொல்லுகின்றோம். ஒரு பக்கம் சாமி விவேகானந்தா அவர்கள் அவருடைய ஆன்மீக அறிவான அரசியல் வர வேண்டும் என்பதற்காக துவக்கம் அங்கே, குடும்ப ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பதற்காக முடிவு இங்கே. இரண்டும் கூட கன்னியாகுமரி விவேகானந்தர் பாறையிலிருந்து இதுவரை நடக்கும். லட்சக்கணக்கான பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் அதிலே பங்கு பெறத்தான் போகின்றார். சும்மா நடந்து போக மாட்டோம். பெரும் கூட்டம் இருக்க போவது கிடையாது. ஒரு ஒரு கிராமத்திலே சிறிய கூட்டம், 50 பேர் 100 பேரை தாண்டாம ஒரு நாளைக்கு 5 கூட்டம் 10 கூட்டத்தை நடத்தி உங்களுடைய சோதனை, பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்களுடைய சாதனையை பேசிவிட்டுத்தான் அந்த கிராமத்திலிருந்து அடுத்த கிராமம் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் நகர்வார்கள். எதற்காக இப்பொழுதே சொல்லுகின்றோம், ஜூலை மாசத்துல சொல்லுகின்றோம் என்றால் நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்வதற்காக. August, September, October, November, December 5 மாதங்கள் நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இது சங்கல்பத்தினுடைய உச்சகட்ட சங்கல்பம். இது நடப்பது எளிதாக சொல்லிவிடலாம், ஆனால் நடக்க வேண்டும். ஆயிரக்கணக்கான கிலோமீட்டரை கடக்க வேண்டும். பேருக்கு ஹைவே நடக்க போவது கிடையாது. கிராமம் கிராமமாக சென்று வெளியே வந்து அடுத்த கிராமத்திற்கு செல்ல வேண்டும். எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் என்று நமக்கு தெரியாது.
ஒரு வருட காலம் இதிலே பங்கு பெற நினைக்கக்கூடியவர்கள் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை ஒத்தி வைக்க வேண்டும். நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய விஷயத்தை ஒற்றி வைக்க வேண்டும். அதற்கு ஒரு தனி வலிமை இருக்கிறது. அதற்காக இந்த 5 மாத காலம் என்ன திட்டமிடுதல் நீங்கள் செய்ய வேண்டுமோ அந்த திட்டமிடுதலை நீங்கள் செய்ய வேண்டும். 5 மாத காலம் உங்களுக்கு இருக்கிறது. ஒரு வருஷம் நான் சம்பாதிக்க மாட்டேன், என்னுடைய வேலையை விட்டுவிட்டு தமிழகத்திலே அரசியல் மாற்றத்திற்காக 25 எம்பிக்கள் மோடிஜி அவருடைய மந்திரி சபையிலே சென்று அமர வேண்டும் என்பதற்காக திமுகவினுடைய அந்த அனைத்து பொய்களையும் கூட முகமூடியை கிழித்து மக்களுக்கு அம்பலப்படுத்துவதற்காக நீங்கள் நடக்கக்கூடிய அந்த பாத யாத்திரை, இது நீங்கள் இந்த பாத யாத்திரை நடத்தக்கூடியவர்கள் நீங்கள். இதில் மாநில தலைவரும் கூட ஒரு தொண்டனாகத்தான் கலந்து கொள்ளப் போகின்றார். உங்களை நம்பி மட்டும்தான் நம்முடைய கட்சி களத்தில் இறங்குகிறது. விவேகானந்தர் பாறையிலிருந்து ஆரம்பித்து எத்தனாயிரம் கிலோமீட்டர் நடப்போம் என்று தெரியாது, கணக்கு இனிதான் போட வேண்டும். ஆனால் 77,000 பூத்துக்கும் போறோம், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கிராமத்துக்கும் போறோம். முழுசாக நான் நடக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் 5 மாத காலம் உங்களுடைய வாழ்க்கையை திட்டமிட்டு அர்ப்பணிப்போடு ஒரு வருட காலம் கட்சிக்கு நீங்கள் ஒரு வருட காலம் அர்ப்பணிப்பாக கொடுக்க வேண்டும். 5 மாதம் தயார்படுத்த தயாராக இருக்கிறது. உடலை, உள்ளத்தை, உங்களுடைய மனதை எடுத்த காரியத்திலிருந்து கொஞ்சம் கூட நாம் பின்வாங்குவது கிடையாது. இன்னும் உங்களுக்கு அறப்போராட்டம், கோட்டையை நோக்கி முற்றுகை எல்லாம் தெரியாதுங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய 8.5 கோடி மக்களையும் பாரதிய ஜனதா கட்சி 2023 முழுவதும் சந்தித்து உங்களுடைய பொய் வாக்குறுதி, உங்களுடைய ஊழல், சமூக நீதிக்கு எதிராக நடத்தக்கூடிய திமுகவினுடைய ஆட்சி, அமைச்சர்கள் ஒருவரும் சம்பாதிப்பதற்காக பதவியில் இருக்கக்கூடிய அனைத்தையும் கூட பாரதிய ஜனதா கட்சி வெட்டமளிச்ச கூடும். அதற்கு முன்பு இந்த அடுத்த 5 மாதங்களும் கூட நிகழ்ச்சிகள் நடக்கத்தான் போகிறது. எல்லாம் உங்களை தயார்படுத்துவதற்காக, அடுத்த கட்டம் செல்வதற்காக. அதனால் நம்மை பொறுத்தவரை காட்டிலே பேசிவிட்டு கையை காட்டிவிட்டு நம்முடைய கட்சி யாரும் கூட அப்படி கிடையாது. 25 என்பது ஒரு மந்திர சொல், அது காத்திலே சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை கிடையாது. அந்த மந்திர சொல் நிஜமாக வேண்டும் என்றால் சங்கல்பம் சேர வேண்டும். நம்முடைய தவத்தினுடைய வலிமையும் அந்த மந்திரமும் சேரும் பொழுது அதற்கு உண்டான எழுச்சி தமிழக மண்ணிலே ஏற்படும் சகோதர சகோதரிகளே. அதனால் நம்முடைய அடுத்த கட்டம் பயணம் என்பது ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து நடை பயணத்திலே விவேகானந்தர் அவருடைய பாறையிலிருந்து சென்னையில் இருக்கக்கூடிய கோபாலபுரம் வரை நீங்கள் அனைவரும் லட்சக்கணக்கான தொண்டர்கள் வர வேண்டும் என்று உங்களிடம் பணிவன்போடு கேட்டுக்கொண்டு இந்த அற்புதமான உண்ணாவிரத போராட்டத்தை மிக எழுச்சியோடு, மிக எழுச்சியோடு இங்கே அமர்ந்து நடத்தி காட்டியிருக்கின்றீர்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தவ வலிமையை காட்டியிருக்கின்றீர்கள், கட்டுக்கோப்பை காட்டியிருக்கின்றீர்கள். இந்த கட்சியினால் எதையும் சாதிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கின்றீர்கள். கட்சிக்கு ஏற்படுத்தி இருக்கின்றீர்கள், உங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றீர்கள். நல்லது நடக்கட்டும். வருகின்ற காலம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய காலம், வருகின்ற காலம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய காலம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வந்த நம்முடைய அனைவருக்கும், மீடியா சகோதரர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து, பாரத் மாதா கே, பாரத அன்னையின் புகழ்.
இப்பொழுது மாநில துணைத் தலைவர் அவர்கள் உண்ணாவிரதத்தை இளநீ கொடுத்து முடித்து வைப்பார்கள். எல்லாருக்குமே ஜூஸ் கொடுத்துறோம், கொஞ்சம் அமைதியா இருங்க. மாநில துணைத் தலைவர் கொடுப்பாங்க. ஏமா ஏமா ஏமா, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
ஹலோ, இப்ப தலைவர் வந்து உண்ணாவிரதத்தை முடிச்சுட்டாங்க. மத்த நம்ம தொண்டர்கள் அனைவருக்குமே நம்ம ஸ்டேஜுக்கு பின்பக்கமா ஜூஸ் இருக்குது. இதெல்லாமே உண்ணாவிரத்தை முடிச்சுக்கணும், ஜூஸ் சாப்பிட்டு முடிச்சுக்கணும்னு கேட்டுக்கிறேன். மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.